மலேசியாவில் AK darisanam.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா.
பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலுக்கு AK அவர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். AK ரசிகர்கள் எல்லாரும் ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் மலேசியாவில் தான் நடக்குது, ஒருவேளை ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தான் AK அவர்கள் சீக்கிரமாக போயிருப்பாரோ அப்படின்னு சந்தேகமும் எழுது. சமீபத்தில் கூட ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்த AK Karur சம்பவத்தை பற்றி கூட பேசியிருந்தார். அதை ஒரு சில ஊடகங்கள் Vijay க்கு எதிரான கருத்தை போட்டதாக திரும்பவும் ஒரு வீடியோவை வெளியிட்டார் AK அவர்கள். அந்த வீடியோவில் அங்கே நடந்த சம்பவத்துக்கு எல்லாருமே பொறுப்பு தான் அப்படின்னு நான் பொதுவாக பேசினதை Vijay க்கு எதிராக நான் பேசினதாக ஒரு சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு மறுப்பு தெரிவித்து, நான் காரில் உட்காரும் போதெல்லாம் ஒரு நொடியில் உயிர் போகும்னு எனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் உட்கார்றேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பதாக சில போலி சமூக ஆர்வலர்கள் இங்கே இருக்காங்க. என் பேட்டியை Vijay க்கு எதிராக கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க. நான் Vijay க்கு எப்போவுமே நல்லது தான் நினச்சிருக்கேன். அவருக்கு எப்போதுமே வாழ்த்தும் தெரிவிச்சிருக்கேன். என்னை பிடிக்காதவங்க தான் என்னை வேத்து மொழிக்காரன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் அதே நபரால் உரத்த குரலில் என்னை தமிழன்னு கூப்பிட வைப்பேன். நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் இந்த பணியில் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னை வாழ்த்திய எல்லோருக்கும் மிக்க நன்றி அப்படின்னு Ajith Kumar அவர்கள் முடிச்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஜனநாயகன் படம் Vijay யோட கடைசி படம். மலேசியாவில் AK அவர்கள் இருக்காங்க. ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சும் மலேசியாவில் தான் நடக்குது. இது எல்லாத்தையும் சிங்க் பண்ணி பார்த்தோம்னா Vijay cinema வை விட்டு அரசியலுக்கு விலகி போகிறாரு. இது Vijay யோட கடைசி படமாகவும் இருக்குது. AK அவர்கள் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் கலந்துப்பாரா எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. AK இருந்தால் ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் AK வருவாரா? தல தளபதி தரிசனம் கிடைச்சா நல்லா இருக்குமா? கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள்.